அனைவருக்கும் வணக்கம் நண்பர்களே. எல்லோரும் எப்படி இருக்கீங்க? எப்படி இருக்கும்னு சொல்கிற அளவுக்கு என்னோட நிலைமை இருக்குது அப்படின்னு நினைக்கிறேன். இந்த மேசராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களில் என்ன மாதிரியான கிரகநிலை மாற்றங்கள் அமைஞ்சிருக்கு, இதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில் ஏற்படும் மாற்றங்கள் என்ன, ஏமாற்றங்கள் என்ன, இது பற்றின முழு தகவலையுமே இந்த பதிவில் உங்களுக்கு நாங்கள் சொல்லியிருக்கோம். இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமையும். அதனால ஸ்கிப் பண்ணாமல் முழுமையாக பாருங்க. ஜோதிடத்துல இருக்குங்க பன்னிரெண்டு ராசி இருக்கு. இதுல முதல் ராசியா வரக்கூடியது மேஷம் ராசி. இந்த ராசியை சேர்ந்தவங்களுக்கு அதிகமா ஊக்கம் கொடுக்கவங்களா இருப்பாங்க, நம்பிக்கைக்கு உரித்தானவங்களா இருப்பாங்க. மேச ராசி அப்படின்னு சொன்னாலே ஆற்றல் நிறைந்த மனிதர்களா இருப்பாங்க. இந்த ராசியில பிறந்தவங்க எப்பொழுதுமே சரிங்க, யாரையுமே சார்ந்து இருக்கவே மாட்டாங்க. மற்றவங்களோட பேச்சை கேட்டு தான் வாழணுமா அப்படின்றது நினைக்கிறது குறிக்கோளாக இருப்பாங்க. பெரும்பாலும் இவங்க வந்துட்டு அவங்களோட சொந்த நம்பிக்கையாலும் அவங்களோட லட்சியத்தாலையும் அது மட்டும் இல்லாமல் அவங்களோட யோசனைகளின் படியே வாழ்ந்து காட்டுவாங்க. அதுக்குன்னு யார் பேச்சையுமே கேட்க மாட்டாங்களா அப்படின்னா இல்லைங்க. எது சரியோ அதை மட்டும் எடுத்துக்குவாங்க. பொதுவாக உலகத்தில் பிறந்த எல்லோருக்குமே நல்ல, அது மட்டும் இல்லாமல் கெட்ட குணாதிசயம் அப்படின்னு இருக்கும். இந்த மேசராசிக்காரங்கிட்ட மட்டும் இவங்க மட்டும் என்ன விதிவிலக்கா? அப்படிதாங்க. மேசராசியை சேர்ந்தவங்ககிட்டயுமே சில அற்புதமான நேர்மறை எதிர்மறை பண்புகள் நிறைஞ்சுதான் காணப்படும். மேச ராசியை சேர்ந்தவங்க அவங்க கிட்ட இருக்கும் நேர்மறை மற்றும் எதிர்மறை பண்புகளை பற்றி நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இந்த மேசராசிக்காரங்களை கையாளுறது கொஞ்சம் ஈஸியாக இருக்கும் அப்படின்னு சொல்லலாம். ஏன்னா எந்த ஒரு விஷயத்துலையுமே அவங்களுக்கு சரின்னு பட்டா மட்டும்தான் அதை சரியாக செய்வாங்க. மேஷம் ராசி அப்படிங்கிறது பன்னிரெண்டு ராசியிலுமே முதல் ராசியா வருது இல்லையா? இந்த ராசிக்காரங்க கிட்ட இயற்கையாகவே தலைமை பண்பு நிறைந்து காணப்படுவாங்க. இவங்களுக்கு மற்றவங்களை எப்படி கையாளணும், அவங்கள எப்படி நம்ம நம்மளோட பேச்சாலேயே நம்மளோட சொல்படி கேட்க வைக்கணும் அப்படிங்கிறதுல திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. வலுவான தலைமை பண்பு பெற்றும் எல்லா முயற்சியிலையுமே இவங்களோட யோசனையால வெற்றி பெறணும் அப்படிங்கிறது குறிக்கோளாக கொண்டு செயல்படுவாங்க. இவங்க வாய்ப்புக்காகலாம் காத்திருக்கிறவங்க அப்படிலாம் சொல்ல முடியாதுங்க. வர வாய்ப்பை அந்த விஷயங்களை அவங்களுக்கு யூஸ்ஃபுல்லாக எப்படி மாற்றிக்கணும் அப்படிங்கிறதுல திறமை வாய்ந்தவங்களா இருப்பாங்க. தங்களுக்குன்னு வர அதிர்ஷ்டத்தையும் வாய்ப்பையும் அவங்களா அவங்களுக்காக உருவாக்கி அதில் வெற்றி பெறணும் அப்படிங்கிறதுல நல்ல ஒரு திறமைசாலிகள் இந்த மேசம் ராசிக்காரங்க அப்படின்னு சொல்லலாம். என்ன இவ்வளோ சொல்கிறீங்க, இதில் எதுவுமே என் வாழ்க்கையில் நடக்கலை அப்படின்னு நினைக்கிறது எனக்கு புரியுதுங்க. இந்த மாதிரியான வாய்ப்புகள் எல்லாமே நிறைய பேர் தவற விட்டுருப்பீங்க. நீங்களும் நல்லா யோசிச்சு பாருங்க. அதற்கு எல்லாமே காரணம் என்னன்னா உங்களுக்கு வரக்கூடிய முன் கோபம் தான். இந்த கோபத்தால கடந்த காலகட்டத்தில் அவ்வளவு பொருளாதார நெருக்கடியை சந்திச்சிருப்பீங்க. இந்த கோபத்தால நிறைய உறவுகளுமே உங்களை விட்டுட்டு போயிருப்பாங்க.
நீங்க எடுக்கிற முடிவுகள் எல்லாமே சரிதான், தப்புன்னு யாரும் சொல்லலை. ஆனா எல்லா முடிவுமே எல்லா சமயங்கள்லையும் எல்லா நேரங்கள்லையும் சரியா இருக்குமான்னு பார்த்தா கட்டாயம் இருக்காது. உங்களுக்கு சரின்னு தோன்றது மற்ற எல்லாருக்குமே சரியா இருக்கும்னு நம்ம நினைக்கிறது தப்பு தானே. இதனாலதான் உங்களோட வாழ்க்கையில நிறைய விஷயத்த நிறைய மனிதர்களை இழந்திருப்பீங்க. இழந்தது மட்டுமா, மனசங்கடம் எவ்வளவு இருந்திருக்கும். அந்த கஷ்டங்கள்ல இருந்து எப்படிடா மீண்டு வர போறோம் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்க உங்களுக்கு இந்த மேஷம் ராசி அன்பர்கள் எப்பவுமே செவ்வாய்க்கிழமையில தொடர்ந்து முருகப்பெருமானை வழிபட்டுவாங்க. முருகன் வந்துட்டு நம்மளோட வாழ்க்கையில் ஏற்படும் கஷ்டங்கள், காரிய தடைகள் இது எல்லாமே விளக்குவதற்கு வல்லவர். அதுவும் முருகனோட முருகா என்னை காப்பாத்துன்னு சொல்லி முருகன் முன்னாடி மண்டியிட்டு வழிபடுறவங்களுக்கு எப்பேற்பட்ட பிரச்சனையா இருந்தாலுமே அந்த பிரச்சனையை தீர்த்து வைக்கக்கூடிய வல்லமை முருகப்பெருமானுக்கு இருக்கு. இந்த மேஷம் ராசியை சேர்ந்தவங்க செவ்வாய்க்கிழமையில முருகப்பெருமானை தொடர்ந்து வழிபட்டு வருவதன் மூலம் உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் அனைத்து தடைகளுமே நீங்கும். உங்களோட வாழ்க்கை வளமான வழியில அமையும். இந்த பதிவு பார்த்துட்டு இருக்க உங்களுக்கு முருகப்பெருமான் பிடிக்கும் என்றாலும் இந்த பதிவின் வீடியோ பதிவின் கமெண்ட்ல ஓம் சரவண பவ முருகான்னு சொல்லிட்டு மூன்று முறை பதிவிடவும் செய்யுங்க. அந்த முருகனோட அருள் பரிபூரணமா உங்களுக்கு கிடைக்கும். உங்களோட வாழ்க்கையில ஏற்படும் கஷ்டங்களும் கூடிய விரைவில் சூரியனை கண்ட பனி போல விலகிடும். இந்த மேஷம் ராசி பொதுவா சுதந்திரத்தை விரும்பக்கூடியவங்களா இருப்பாங்க. யார் ஒருத்தருக்கும் அடிமையா இருக்கிறது இவங்களுக்கு பிடிக்கவே பிடிக்காது. இவங்களோட சுதந்திரத்தனம் எப்படி இருக்கும்னா, நல்லா ஊர் சுற்றணும், அங்க இருக்கிறது எல்லாமே சுத்தி பார்க்கணும் அப்படிங்கிறதுல ஆர்வம் கொண்டவங்களா இருப்பாங்க. ஒரு ட்ரிப்பு போயிட்டு வந்தா கூட உடனே அடுத்த ட்ரிப்பு பிளான் பண்ணலாமான்னு யோசிச்சா முதல்ல போகலான்னு சொல்றவங்க இந்த மேஷம் ராசியை சேர்ந்தவங்களா தான் இருப்பாங்க. இந்த ராசிக்காரங்க மற்றவங்களுக்கு ஒரு முன்னோடியா இருக்க விரும்புவாங்க. மற்றவங்க நம்ம பின்பற்றுறத மற்றவங்களும் பின்பற்றணும் அப்படின்றதுலையுமே கருத்து உள்ளவங்களா இருப்பாங்க. இவங்க இவங்களோட சொந்த வழியிலேயே எந்த விஷயத்தையும் செய்யணும், யாரோட உதவியுமே பெறக்கூடாது அப்படின்றதுல குறிக்கோளா இருப்பாங்க. இந்த மேஷம் ராசி பன்னிரெண்டு ராசியிலையுமே முதல் ராசியா வர்றதுனால இவங்க கிட்ட நேர்மறை ஆற்றல் நிறைய இருக்கும். செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படும் ஒரு ராசியுமே நீங்க. செவ்வாய் கிரகத்தால் ஆளப்படுவதால ரொம்பவும் ஆற்றல் மிக்கவங்களா இருப்பீங்க. கடினமான சூழ்நிலையில கூட நீங்க ரொம்பவும் உற்சாகமாகவும் நம்பிக்கையுடனும் செயல்படுவீங்க. முக்கியமா எந்த ஒரு சூழ்நிலையிலையுமே எதிர்மறையா யோசிக்காம அனைத்து விஷயத்தையுமே நேர்மறையா யோசித்து செயல்படுறதுல நீங்க வல்லவர்களா இருப்பீங்க. மேஷம் ராசிக்காரங்க கிட்ட நம்ப முடியாத வலிமை கொண்டிருப்பீங்க. ரொம்பவும் துணிச்சலாகவும் எந்த ஒரு செயலையுமே செய்யணும்னு நினைப்பீங்க. வாழ்க்கையில ரிஸ்க் எடுக்க தயக்கம் காட்டாத ஒரு ஆளுமே நீங்க தாங்க. இறுக்கமா இருக்கிற சூழ்நிலையா இருந்தாலும் வாழ்க்கையின் வீழ்ச்சிகள்லையும் போய் ரொம்பவும் தைரியமா செயல்படக்கூடியவங்களா இருப்பீங்க.
இவ்வளவு சிறப்பு குணங்கள் நிறைந்த உங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்களில் ஏற்படும் மாற்றம் என்ன அப்படிங்கிற தகவலை தொடர்ந்து நாம பார்க்கலாம். அன்பிற்கு மட்டும் அடிபணியக்கூடிய இந்த மேச ராசி அன்பர்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள்ல குடும்ப நபர்கள் கிட்ட நீங்க வீண் வாக்குவாதங்களை முயன்ற வரைக்குமே தவிர்ப்பது அப்படிங்கிறது ரொம்பவும் நல்லது. ஏன்னா உங்களுக்கு அடுத்த பதினைந்து நாட்கள்ல பேச்சுல கவனம் தேவைப்படுதுங்க. நீங்க பேசுற ஒவ்வொரு பேச்சையுமே நிதானமாகவும் கவனமாகவும் பேசுங்க. வீண் விவாதத்தை கட்டாயம் நீங்க தவிர்க்கணும். நீங்க எடுக்கிற ஒவ்வொரு முயற்சிகளிலுமே வெற்றி பெறணும் அப்படின்னா கொஞ்சம் விட்டு கொடுத்து போறது இந்த மாதத்தில் ரொம்பவும் நல்லதா அமையும். பொருளாதார நிலை எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தா ஏற்றத்தாழ்வுகள் நிறைஞ்சு காணப்படும். திடீர்னு வரவு அதிகமாக இருக்கும், திடீர்னு பார்த்தா எந்த ஒரு வியாபாரமுமே நடக்காமல் இருக்கும். அதனால துவண்டு போயிடாதீங்க. வரவுக்கும் செலவுக்கும் சீரான மாதமா இந்த மாதம் அமையும். மன உளைச்சல் பிரச்சனையால உடல் நலம் பாதிக்கக்கூடும் அப்படிங்கிறதுனால வீண் வாக்குவாதங்கள், தேவையற்ற விஷயத்தை மனதில் போட்டு போட்டு குழப்புறது, மற்றவங்களோட பிரச்சனைக்கு ஆறுதல் சொல்றேன்னு நீங்களா போய் பிரச்சனையில மாட்டுறது, இந்த மாதிரியான விஷயங்கள் எல்லாமே தவிர்க்கிறது நல்லது. பயணங்களால் உங்களுக்கு மகிழ்ச்சி உண்டாகும். சொல்லவே தேவையில்லைங்க. சும்மாவே உங்களுக்கு பயணம் செய்யறது ரொம்ப பிடிக்கும் இல்லையா? இந்த பயணங்கள் மூலம் உங்களுக்கு நிறைய நன்மைகள் தான் வரும். அதனால பயணங்கள் மகிழ்ச்சியை உண்டாக்கும். உங்களோட உடல் நலனில் நீங்கள் கொஞ்சம் கவனத்தை செலுத்தணும். இப்போ பயணம் மேற்கொள்கிறோம், அங்கே ஏதாவது இருக்குன்னு சொல்லி கண்டதையும் வாங்கி சாப்பிடாம எது உடம்புக்கு நல்லதோ அதை மட்டும் வாங்கி சாப்பிடுங்க. ஏன்னா உங்களுக்கு உடல் நலனில் குறைவு வரும் அப்படிங்கிறதுனால நீங்கள் கொஞ்சம் உணவு விஷயத்தில் கவனமாக இருக்கிறது நல்லது. உங்களோட அம்மா, அது மட்டும் இல்லாமல் உங்களோட உறவுகளால் நீங்கள் பேசுகிற பேச்சால் மனக்கசப்பு வரக்கூடுங்கிறதுனால நிதானத்தை கடைபிடிக்கிறது நல்லது. பூர்வீக சொத்து விஷயத்திலையுமே நீங்கள் கவனத்தை கையாளணும். உங்களோட எதிரிகளால் உங்களுக்கு பிரச்சனைகள் நிறைய இருந்திருக்கும், போட்டியாக இருந்திருக்கும், பொறாமையாக இருந்திருக்கும். ஒரு விஷயத்தை நம்ம செயல்படுத்தலாம்னு சொன்னால் முட்டுக்கட்டையாக வந்து நின்றுருப்பாங்க. ஆனால் இந்த மாதத்தில் உங்களுக்கு அவங்க மூலியம் வந்த பிரச்சனைகள் அனைத்துமே நீங்கும். விரைவில் ஒரு நல்ல தீர்வு கிடைக்கும். ஒருத்தருக்கு ஒருத்தர் விட்டு கொடுத்து போகிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயமா இருந்தாலும் சரிங்க, அப்படியே பட பட படன்னு செய்வீங்க. ஆனால் இப்போ நீங்கள் கொஞ்சம் நிதானத்தை கடைபிடிச்சிங்கன்னா ரொம்பவும் நல்லதாக இருக்கும். எந்த ஒரு விஷயத்துலையுமே பொறுமையும் நிதானமும் விழிப்புணர்வும் இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் உங்களுக்கு தேவைப்படுது. யாரையுமே பகச்சிக்காதீங்க. எல்லோரும் நல்லவங்களும் கிடையாது, எல்லோரும் கெட்டவங்களும் கிடையாது. வெளிநாட்டு தொடர்பால் உங்களுக்கு ஆதாயம் உண்டாகும். உங்களோட நண்பர்களால் உங்களுக்கு நன்மை உருவாகும். ஓயாத அலைச்சல் இருந்தாலுமே அதற்கேற்ற அனுகூலமான பலன்கள் கிடைக்கும். உங்களோட மனதில் வரும் தேவையற்ற குழப்பங்களுக்கு நீங்க இடம் கொடுக்காதீங்க. ஆன்மீக எண்ணங்கள்ல மனம் ஈடுபாடு செய்யுங்க, மனம் தெளிவா இருக்கும்.
கணவன் மனைவிக்குள்ள கருத்து வேறுபாடுகள் அவ்வப்போது வந்து மறையும். புதிய வண்டி வாகனம் யோகம் உங்களுக்கு இந்த மாதம் அமைஞ்சிருக்கு. உறவினர்கள் வருகையின் மூலமும் சந்தோஷம் அதிகரிக்கும். நண்பர்கள் கிட்ட கேட்ட உதவி தக்க சமயத்துல கிடைக்கும். குடும்பத்துல ஒற்றுமை உணர்வு அதிகரித்து காணப்படும். கடன் வாங்க வேண்டிய சூழ்நிலை கூட உருவாகலாம். அதனால ஆடம்பர செலவுகளை குறைத்துக்கிறது இந்த மாதத்தை பொறுத்த வரைக்கும் ரொம்பவும் நல்லதா இருக்கு. தொழில் வியாபாரம் சீரான பாதையில் இருக்கும். இதுவரைக்கும் உங்க வாழ்க்கையில வந்த கஷ்டங்களை விடவே இந்த மாதம் சிறப்பான மாதமா அமைஞ்சிருக்குங்க. இந்த மாதத்துல குலதெய்வ வழிபாடு உங்களுக்கு கோடி புண்ணியங்களை கொண்டு வந்து சேர்க்கும். என்ன நண்பர்களே, இந்த பதிவு பயன்பெறும் வகையில் அமைஞ்சிருக்கும்னு நினைக்கிறோம். இந்த பதிவு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நம்மளோட சேனலை நீங்க இப்பதான் ஃபர்ஸ்ட் டைம் பாக்குறீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைபும் பண்ணிக்கோங்க. தொடர்ந்து பார்த்தமைக்கு நன்றி நண்பர்களே. நன்றி, வணக்கம்.